Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on.
கோவையில் சமீபத்தில் திமுக முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவுக்காக அச்சடிக்கப்பட்ட அழைப்புதழில் கோவை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரான முத்துசாமி வரவேற்று பேசுவதாகவும் மாநகர் மாவட்ட செயலர் கார்த்திக் நன்றி கூறுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் விழாவில் அவை இரண்டுமே நடக்கவில்லை. மேடை முழுவதையும் அமைச்சர் வேலுவே ஆக்கிரமித்துக் கொண்டார். கூட்டணி கட்சி தலைவர்களை பேச அழைப்பதில் துவங்கி முதல்வர் ஸ்டாலின் பேசும் வரையிலும் அவரே ஆதிக்கம் செலுத்தினார். அதேபோல அமைச்சர் உதயநிதி இடையில் வந்து இளைஞரணி சார்பில் அனைத்து எம்பிக்களுக்கும் நினைவு பரிசு வழங்கினார். அதையும் வேலுவே அறிவித்தார். ஒவ்வொரு எம்பிக்கும் பரிசு தரும்போது அவரே முன்னிலை வகித்தார். முதல்வர் ஸ்டாலினுக்கு கூட்டணி கட்சிகள் சார்பில் நினைவு பரிசு மற்றும் வெள்ளி செங்கோல் வழங்கிய போதும் கோவையின் பொறுப்பு அமைச்சரான முத்துசாமி ஒதுங்கியே நின்றார். மூத்த அமைச்சராகவும் கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சராகவும் இருந்தும் விழா மேடையில் அமைச்சர் வேலு தம்மை முழுமையாக ஓரங்கட்டிவிட்டார் என கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார் முத்துசாமி. பிரம்மாண்டமான மேடை அமைக்கப்பட்டிருந்த போதும் மேடையில் மூத்த அமைச்சர்கள், மாவட்ட செயலர்கள் யாருக்கும் இடம் தரப்படவில்லை. மேடையிலிருந்து தொலைவில் முன் வரிசையில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இப்படி முப்பெரும் விழா குமுறல் குறித்து கட்சிக்குள் சலசலப்புகள் இருக்க மூத்த அமைச்சர் என்ற முறையில் பொதுப்பணி அமைச்சரான வேலுவுக்குத்தான் முப்பெரும் விழா மேடை அமைப்பது முதற்கொண்டு விழாவை சிறப்பாக நடத்துவது வரை கட்சி தலைமை பொறுப்பு கொடுத்திருந்தது. அந்த அடிப்படையிலேயே மேடையில் வேலு கடைசி வரை இருக்க வேண்டியதானது. அது தவிர வேலுவுக்கென எந்த சிறப்பு சலுகையும் கொடுக்கப்படவில்லை என திமுக வட்டாரங்கள் கூறின.